மனிதர்கள் செல்லுகின்ற பாதை ஓரங்களிலே அல்லது பாதையிலே மனிதர்களுக்கு இடையூறு தருகின்ற வற்றை அந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவதற்கு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதகாவுடைய தர்மத்தினுடைய உதவி செய்த நன்மை அல்லாஹ் கொடுக்கின்றான். வீதியிலே செல்லுகிற போது ஒரு கல் இருக்கலாம், ஒரு முள் இருக்கலாம், ஒரு கண்ணாடி துண்டு இருக்கலாம், ஒரு கம்பி துண்டு இருக்கலாம். அந்த இடத்திலே நான் எப்படியாவது கடந்து விட்டு சென்று விடுவேன். பின்னால் ஒருவர் கண் தெரியாத ஒருவர் அல்லது வயு வயோதிபர் அல்லது சிறு பிள்ளைகள் வந்து அதிலே தாக்கப்பட்டு வய அந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டால் அவர்களுடைய நிலைமை என்ன? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாதத்துல் அதா அனித் தரீக், பாதசாரிகளுக்கு இடையூறு தருகின்றவற்றை பாதையிலிருந்து அகற்றி அவர்களுக்கு வழிவிடுவது உயர்ந்த தர்மம், சதக்கா என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் பொழுது மஸ்ஜிது நபவியிலே அசர் தொழுகைக்காக அசான் சொல்லப்படுகிறது. சஹாபாக்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளிலே உதவெடுத்துக் கொண்டு நபிகளாரோடு ஜமாஅத்தோடு தொழுவதற்காக மஸ்ஜிது நபவியை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பாதையின் குறுக்கே ஒரு மரத்துண்டு உடைந்து கீழே விழுந்திருக்கு. மரக்கிளை ரோட்டு நடுவிலே விழுந்திருக்கிறது. செல்லுகின்றவர்கள் எல்லாம் அதை கடந்து கடந்து பாதுகாப்பாக சென்று விட்டார்கள். ஒரு வாலிபன் வருகிறான். எல்லோரையும் போல அவனும் கடந்து சென்றதற்கு பிறகு அவனுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் பிறக்கிறது. நான் கடந்து விட்டேன், பின்னால் வருகின்ற கண் தெரியாதவர் எப்படி கடக்கப் போகிறார்? வயோதிபர்கள், இயலாதவர்கள், முதியவர்கள், விசேட தேவையுடையவர்கள், சிறுவர்கள் எப்படி இதை கடக்கப் போகிறார்கள் என்ற சிந்தனை அவருடைய உள்ளத்திலே வந்தது. போனவர் திரும்ப வந்தார். அவருடைய உள்ளத்திலே ஒரு யோசனை, இந்த மரக்கிளைகளை எல்லாம் அகற்றி இந்த பாதையை துப்புரவு பண்ணி தூய்மைப்படுத்தி அகற்றி விட்டு சென்று விட்டால் நபிகளாரோடு ஜமாஅத்தோடு தொழ முடியாது, ஜமாஅத்துடைய தொழுகை முடிந்து விடுமே. ஜமாஅத்தோடு சென்று தொழுவதா, பாதையின் குறுக்கே இருக்கின்ற இந்த மரக்கிளையை அகற்றுவதா? அந்த வாலிப சஹாபி நினைத்தார், இல்லை, இந்த மரக்கிளையை நான் அகற்ற வேண்டும். மரக்கிளையை அகற்றி பாதையிலே செல்லுகின்ற வருகின்றவர்களுக்காக அதை தூய்மைப்படுத்தி பாதையை ஒழுங்காக்கி கொடுத்தார். பள்ளிக்குள் ஓடுகிற போது சஹாபாக்கள் எல்லாம் தொழுது விட்டு வெளியே வருகிறார்கள். பெரிய கவலை. சஹாபாக்கள் ஈமானை சுவைத்த சமுதாயம் அல்லவா? நபிகளாரோடு ஜமாஅத்தோடு தொழ முடியவில்லையே, தனித்து தொழுவதை விட ஜமாஅத்தோடு தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபசோபனம் சொன்னார்களே, நேரத்தோடும் வந்தும் கூட ஜமாஅத்தோடு தொழ முடியவில்லையே என்ற கவலை, ஏக்கம். இந்த செய்தி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டி வைக்கப்பட்ட போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜமாஅத்துடைய நன்மை உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு இரண்டு விடயங்களை நன்மாராயமாக சொன்னார்கள். முதலாவது சொன்னார்கள், ஃபஷக்கர அல்லாஹு லஹு, வீதியிலே மக்களுக்கு இடையூறு தருகின்ற அந்த மரக்கிளையை அகற்றியதன் காரணமாக அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தினான்.
இரண்டாவது சொன்னார்கள், ஃபகஃபர லஹு, அவனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதுவல்லவா நாம் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உதவி? நாம் நமக்காக வாழ வந்த சமுதாயம் அல்ல, மற்றவர்களும் என்னை போல நன்றாக சிறப்பாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு மனித அக்கறையோடு வாழ்வதற்காக வந்த சமுதாயம் நாங்கள். அயல் வீட்டுக்காரர்களுக்கு தொல்லைகள் கொடுக்கின்ற போது எங்களுடைய ஈமான் இல்லை என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், அல்லாஹ் மீது சத்தியமாக அவன் முஃமின் அல்ல என்று மூன்று தடவைகள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், நபியே நாயகமே, அவன் யார்? அயல் வீட்டுக்காரர்களுக்கு தொல்லைகள் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் முஃமின் அல்ல என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய வீட்டு கழிவுப் பொருட்களை அடுத்த வீட்டு அடுத்த வீட்டு வாசலிலே தூக்கி எறிந்து செல்லுபவன், அடுத்த வீட்டுக்குள்ளே தூக்கி வீசுபவன், தன்னுடைய கழிவுப் பொருட்களை அடுத்த வீட்டுக்காரனுக்கு தொல்லையாக கொடுக்கக்கூடியவர்கள், அவன் உண்மையான மூமீன் அல்ல என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாருக்கும் நாங்கள் எந்த விதத்திலும் இடையூறாக இருக்கக்கூடாது, மாற்றமாக எல்லா வகையிலும் பொருளாதாரத்தினாலும் எங்களுடைய சுற்றுச்சூழல்களை பாதுகாப்பதினாலும் எங்களுடைய சத்தங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாத முறையில் பேசிக் கொண்டிருப்பதனாலும் மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யலாம்.